على سيد الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. أما بعد. மதிப்புக்கும் கண்ணியத்துக்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்கள், நெருக்கடியான சூழ்நிலைகளுக்கு இஸ்லாமிய பொருளாதார பொருளாதார பிரச்சனைகள் மற்றும் இதர பிரச்சனைகளுக்கு தரும் தீர்வுகள் என்ற தலைப்பிலே நாங்கள் சென்ற வாரம் சில அம்சங்களை நாங்கள் பார்த்து வருகின்றோம். அதிலே குறிப்பாக நாங்கள் ஒரு பிரச்சனை, ஒரு சோதனை வருவதற்கு முன்னால் அது வராமல் நாங்கள் எவ்வாறு தடுத்து கொள்ள வேண்டும், குர்ஆன் அதற்கு எந்த விதமான வழிகாட்டல்களை எங்களுக்கு வழங்குகின்றது என்ற அம்சத்தையும், அதே போன்று பிரச்சனை வருவதற்கான அறிகுறிகள் தென்படுகின்ற நேரத்திலே எங்களை நாங்கள் எவ்வாறு தயார்படுத்திக் கொள்ள வேண்டும், அதில் குறிப்பாக பொருளாதார ரீதியிலே சேமிப்பு முக்கியத்துவம், அல் குர்ஆன் எங்களுக்கு சேமிப்பை எவ்வாறு யூசுப் அலைஹிஸ்ஸலாத்துடைய சம்பவத்தை கூறி எங்களுக்கு வலியுறுத்துகின்றது, போன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையிலே சேமிப்பு என்பது ஒரு முக்கியமான அம்சமாக இருந்தது. அதற்கு எந்த அளவு முக்கியத்துவம் கொடுத்தார்கள், எப்படி ஒரு முன்னுமானவர்களாக எங்களுக்கு இருந்தார்கள் என்ற அம்சத்தை நாங்கள் பார்த்தோம். அதிலே ஒரு விடயம் அதாவது எங்களுக்கு கேள்வியாக முன்வைக்கப்பட்டது. நாங்கள் சொன்ன அந்த ஹதீஸ், நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பனு நதீர் என்று சொல்லப்படக்கூடிய வரக்கூடிய அவர்களுடைய பேரீச்ச தோட்டத்துடைய வருவாயிலே தன்னுடைய குடும்பத்தின் ஒருவருடைய செலவிற்காக அவர்களுடைய உணவு தேவைக்காக அதனை வைக்கக்கூடியவர்களாக இருந்த என்ற நாங்கள் கூறினோம். அப்போது இன்னொரு ஹதீஸ், சஹீஹான ஒரு ஹதீஸை எங்களுக்கு வந்து சொல்லப்பட்டது. அதாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாளைக்காக இந்த ஒன்றை சேமிக்க மாட்டார்கள் என்ற ஹதீஸ், அது சஹீஹான ஹதீஸ். எனவே இந்த ரெண்டு ஹதீஸுக்கும் இடையிலே அல்லாஹ்வுடைய எந்த முரண்பாடும் கிடையாது. இது சம்பந்தமாக முக்கியமாக ஹதீஸ்களை விரி விரிவுரையாளர்கள் இப்னு ஹஜர் அல் அஸ்காலி அல் அஸ்கலானி ரஹ்மத்துல்லாஹி போன்றவர்கள் இது சம்பந்தமான விரிவான விளக்கங்களை கொடுக்கின்றார்கள். நாங்கள் அந்த அந்த விளக்கங்களை போன்ற நேரத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாளைக்காக எந்த ஒன்றையும் சேமிக்க மாட்டார்கள் என்று சொன்னது தனக்கென மேல் மிச்சமாக மேலதிகமாக எந்த ஒன்றையும் அவர்களுக்காக சேமித்துக் கொள்ள மாட்டார்கள். இந்த ஹதீஸில் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய குடும்பத்துடைய வருவாய்க்காக வேண்டி ஒரு வருடத்துக்குரிய, அதாவது அவர்கள் இந்த பனு நதீர் என்ற பகுதியிலே வரக்கூடிய பேரீச்சம்பழ தோட்டத்துடைய வருவாயை ஒதுக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். அதை பொறுத்தவரையிலே அது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கடமை உணர்ச்சியை வெளிப்பாடாக இருக்கின்றது. அவர்களுடைய கடமை அவர்களுடைய குடும்ப என் குடும்பஸ்தனாக இருந்தாலும் அவர்களுக்கு இஸ்லாம் கூறக்கூடியது அவர்களுடைய மனைவிமார்கள், அவர்களுடைய பிள்ளைகளுக்கான, அதே போன்ற அவருடைய வேலையாட்கள், அடிமைகள் போன்றவர்களுக்குரிய செலவினத்தை அந்த குடும்ப தலைவர் பொறுப்பெடுக்க வேண்டும். எனவே அந்த பொறுப்பை அவர்கள் முகமாக ஒரு ஏற்பாடை தான் பண்ணியிருந்தார்கள். எனவே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அது தனக்கு சேமித்துக் கொண்டதாக கருதப்பட மாட்டாது. அதன் தெளிவுபடுத்தும் விதமாக எங்களுக்கு புகாரியிலே இன்னொரு ஹதீஸை எங்களுக்கு பார்க்க முடியும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், லவ் கான லீ மிஸ் லவ் கான லீ மிஸ்லு உஹத் தஹபன் மா யசுர்ருனி மா யசுர்ருனி அல்லா யமுர்ர அலாத்தின் வ இன்தி மின்ஹு ஷை இல்லா ஷைஉன் அர்சுதுஹு லிதைன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார், உஹது மலை அளவு தங்கம் இருந்தாலும் அது மூன்று நாளை விட மேலதிகமாக என்னிடத்திலே அது இருப்பதனை நான் விரும்ப போவதில்லை. இன்னொன்று, எனக்கு நான் ஒருக்காக எதனை நிறைவேற்றுவேனோ அந்த அந்த தொகையை மாத்திரம் வைத்துவிட்டு மற்ற அனைத்தையும் நான் அப்படி அல்லாஹ்வுடைய பாதையிலே தானம் செய்து விடுவேன் என்ற கருத்துப்பட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள். எனவே இந்த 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 ஹதீஸ் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனக்கென கடனாக இருப்பதை தவிர என கூறுகின்றார்கள். அப்படி என்றால் குடும்ப செலவழி என்ற என்பது அதாவது அது வந்து ஒரு கடனை போன்றது. எப்படி கடன் ஒருவர் மீது ஒரு கடமையாக இருந்ததோ அதே போன்று தன்னுடைய குடும்பத்துக்காக ஏற்படுத்துவது அது அதுவும் வந்து ஒரு விதமான கடனாக இருக்கின்றது. எனவே அது வந்து அஹ் அப்படி சேமித்து வைக்கப்படக்கூடிய விதிவிலக்காக அதாவது விதிவிலக்காக்கப்படுகின்றது என்பதனை நாங்கள் அந்த அதாவது அந்த ஹதீஸிலிருந்து கூறுகின்றோம். அன்புக்குரிய இஸ்லாமியர்களே, எனவே நாங்கள் சென்ற வாரம் அந்த முன்னேற்பாடுகள், அதே போன்று ஒரு சோதனை வருவதற்காக அந்த சோதனை வருவதற்கு முன்னால் எவ்வாறு நாங்கள் காத்து கொள்ள வேண்டும் என்ற அம்சங்களை எல்லாம் பார்த்தோம். இன்று நாங்கள் பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான, இன்று எங்களுக்கு தேவையாக நாங்கள் ஒவ்வொரும் எங்களுக்குள்ளே நாங்கள் ஞாபகப்படுத்த வேண்டிய முக்கியமான ஒரு அம்சம், குர்ஆன் இந்த சோதனை காலத்தே ஒரு முஃமினை எவ்வாறு அவனுடைய மனசை தைரியப்படுத்துகின்றது, அதே போன்று எப்படியான ஆறுதல்களை கூறுகின்றது, ஒரு முஃமின் இந்த காலத்திலே எவ்வாறு இருக்க வேண்டும் என்ற அம்சத்தை நாங்கள் இன்றைய பாடத்திலே பார்க்க இருக்கின்றோம். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல் குர்ஆனிலே அல்லாஹு தஆலா கூறுகின்றான், யா அய்யுஹன் நாஸ் கத் ஜாஅ மௌஇஸத்தும் மின் ரப்பிக்கும் ஷிஃபாஉன் லிமா ஃபிஸ் சுதூர். மக்களே, உங்களுக்கு அல்லாஹ்விடத்திலே ஒரு உபதேசம் வந்திருக்கின்றது. வஷிஃபாஉன் லிமா ஃபிஸ் சுதூர், அது உள்ளத்தில் ஏற்படக்கூடிய எல்லா விதமான நோய்களுக்கும் நிவாரணியாக மருந்தாக அது இருக்கின்றது. வஹுதன் வரஹ்மத்துன் லில் முஃமினீன், முஃமின்கள் அது நேர்வழியாக ரஹ்மத்தாகவும் அருளாகவும் இருக்கின்றது என்பதனை அல் குர்ஆன் கூறுகின்றது. எனவே குர்ஆனை பொறுத்த மட்டிலே ஒரு முஃமினுடைய கையிலே கூடிய எல்லா கட்டத்திலேயும் அவனுக்கு அவனுடைய மன ரீதியாக இருந்தாலும் சரி, ஏனைய மற்ற சமூக ரீதியான எல்லா பிரச்சனைகளுக்குமான அழகான முறையிலே வழங்குவதே எங்களுக்கு பார்க்க முடியும். அந்த அடிப்படையிலே சோதனைகள் வருகின்ற நேரத்திலே குர்ஆன் ஒரு முக்கு கலா கதிர் சம்பந்த அந்த அம்சத்தை ஞாபகப்படுத்துகின்றது. இப்படி ஒருவன் இஸ்லாமை ஏற்றுக்கொள்கின்ற நேரத்திலே அவன் ஈமானுடைய அம்சங்களில் நல்லது, அதாவது நல்லவை தீய அனைத்தும் அல்லாஹுடைய ஏற்பாட்டின் பிரகாரம் நடைபெறுகின்றது என்ற அம்சத்துடைய முக்கியத்துவத்தை சோதனைகள் வருகின்ற நேரத்திலே அது வலியுறுத்துவதை எங்களுக்கு பார்க்க முடியும். அல் குர்ஆனிலே சூரா தௌபாவிலே அல்லாஹ் தஆலா கூறுகின்றான், குல் லன் யுஸீப இல்லா மா கதபல்லாஹு லனா. நீங்கள் கூறுங்கள், லன் யுஸீப இல்லா மா கதப லனா, அல்லாஹ் தஆலா எங்களுக்கு நினைத்ததை தவிர, எங்களுக்கென எழுதியதை தவிர வேறொன்றும் நடைபெறுவதில்லை. எங்களுக்கு நடைபெறக்கூடிய எல்லா சோதனைகளும் அல்லாஹுடைய நிர்ணயத்தின் பிரகாரம் அல்லாஹுடைய ஏற்பாட்டின் பிரகாரம் நடைபெறுகின்றது. எனவே அன்புக்கு நாம் சகோதரர்களே, இந்த கலா கதிர் என்று சொல்லப்படக்கூடிய இந்த அம்சம், இந்த எது நடந்தாலும் நலவுக்கே நடைபெறுகின்றது, அது அல்லாஹ்வுடைய நாட்டத்தின் பிறகு நடைபெறுகின்றது என்ற அந்த முக்கியமான அம்சம் ஒரு முஃமினுக்கு மிகப்பெரிய ஆயுதமாக, குறிப்பாக சோதனைகளிலே அவன் மீள பெரிய ஆயுதம் இஸ்லாம் வழங்கியிருக்கின்றது. அதனை சோதனை காலப்பகுதியிலே சோதனைகள் ஏற்ற நேரத்திலே குர்ஆன் எங்களுக்கு ஞாபகப்படுத்துவதை எங்களுக்கு பார்க்க முடியும். அன்புக்குரிய இஸ்லாமிய உலக வாழ்க்கை பொறுத்தட்டிலே சோதனைகள் என்பதுதான் உலக வாழ்க்கை. உலக வாழ்க்கையுடைய, அதாவது அல்லாஹ் குர்ஆனிலே கூறுகின்றது, அல்லதி ஹலகல் மௌத வல் ஹயாத்த லியப்லுவக்கும் அய்யுக்கும் அஹ்ஸனு அமலா. உங்களிலே நல்லவர்கள் நல்லறங்கள் செய்தவர்கள் யார், அதை நாங்கள் அதற்காக நாங்கள் உங்களை சோதிக்கின்றோம், மௌத்தையும் ஹயாத்தையும் கொடுத்து சோதிக்கின்றோம் என அல் குர்ஆனிலே கூறுகின்றான். எனவே ஒரு ஒரு முஃமினுடைய வாழ்க்கையை மட்டிலே முழுக்க முழுக்க சோதனை நிறந்து நிறைந்த ஒரு காலமாக இருக்கின்றது. அந்த சோதனைகள் அவனுக்கு நிறைய அருட்கள் வந்து வரலாம், அருட்கொடை எடுக்கப்பட்டும் வரலாம். எனவே எந்த விதத்திலே வந்தாலும் ஒரு முஃமின் அவனுடைய வாழ்க்கையை ஒரு சோதனைக்குரிய காலமாக இருக்கின்ற நேரத்திலே, இப்படியான பெரிய அழிவுகள் வருகின்ற நேரத்திலே அவனுக்கு அதனை தாங்கிக் கொள்ளக்கூடிய, அதற்கு அதாவது திடகாத்திரமான அதனை அதற்கு கொடுக்கக்கூடிய ஒரு மன வலிமையை அல்லாஹு தாலா அவனிடத்தில் அல்லாஹு தாலா அவனுடைய மனதிலே ஏற்படுத்துகின்றான். எனவே அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அந்த பிரச்சனையை நாம் உடல் ரீதியாக முகம் கொடுப்பதை மனசை தேர்த்தி கொண்டு மனசு ரீதியாக அதனை வெற்றி கொள்வதுதான் மிக முக்கியமான அம்சமாக இருக்கின்றது. எனவே தான் எங்களுக்கு அந்த அடிப்படையிலே எங்களுடைய மனதை வலி வலிமைப்படுத்தக்கூடிய அடிப்படையிலே அதனை சீர்படுத்தக்கூடிய அடிப்படையிலே அல் குர்ஆன் பல அத்தியாயங்களிலே இந்த அம்சத்தை குறிப்பிடுவதனை எங்களுக்கு பார்க்கும். அல்லாஹு தஆலா சூரா பகராவிலே கூறுகின்ற நேரத்திலே, அம் ஹசிபத்தும் அன் தத்ஹுலுல் ஜன்னத வலம்மா யஅதிக்கும் மஸலுல் லதீன ஹலூ மின் கப்லிக்கும் மஸ்ஸத்ஹுமுல் பஅு வத்தர்ராஉ வஸுல்ஸிலு ஹத்தா யகூல الرسول والذين ஆமனூ மஅஹு மதா நஸ்ருல்லாஹ் இன்ன நஸ்ரல்லாஹி அல்லாஹ் தஆலா கூறுகின்றான், நீங்கள் அம் ஹஸிபத்தும் அன் தத்ஹுலுல் ஜன்னா வலம்மா யஅதிக்கும் மஸலுல் லதீன ஹலவ் மின் கப்லிக்கும், உங்களுக்கு உங்களுக்கு சென்றவர்கள் செய்த தியாகங்களை செய்யாமல் இலேசாக நீங்கள் சுவனத்தை அடைந்து கொள்ள முடியும் என நீ நினைக்கின்றீர்களா? மஸ்ஸத்ஹுமுல் பஅஸாஉ வத்தர்ரா, அவர்களுக்கு துன்பம் துயரம் ஏற்பட்டது. வஸூசிலு, பூமியிலே அவர்கள் அதாவது மிக கடுமையான சோதனைகளுக்கு உட்படுத்தப்பட்டார்கள். ஹத்தா யகூல ரசூல் வல்லதீன ஆமனு மஅஹு மதா நஸ்ருல்லாஹ், அந்த சமூகத்திலே இருக்கக்கூடிய அந்த ஒவ்வொரு சமூக அந்த ரசூலும் அந்த அந்த சமூகத்திலே இருக்கக்கூடிய அல்லாஹ்வை விசுவாசித்த விசுவாசிகளும் எப்போது அவனுடைய உதவி வரும் என அவர்கள் கேட்கும் அளவிற்கு அவர்கள் சோதித்தார்கள். அல்லாஹு தஆலா அதனை கூறுகின்றான், அலா இன்ன நஸ்ரல்லாஹி கரீப், அல்லாஹுடைய உதவி என்பது மிக சமீபத்திலே இருக்கின்றது. எனவே ஒரு முஃமினுடைய வாழ்க்கையை இந்த முக்கியமான இந்த ஆயத் எப்போதும் அவனுடைய மனதிலே இருக்க வேண்டும். அலா இன்ன நஸ்ரல்லாஹி, எப்போதும் அவனுடைய உதவி என்பது மிக சமீப இருக்கின்றது என்பதனை அவன் ஞாபகப்படுத்திக் கொள்ள வேண்டும், மற்ற சகோதரர்களுக்கும் எடுத்து செல்ல வேண்டும். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இன்ன நஸ்ரல்லாஹி கரீப், எந்த பிரச்சனை இருந்தாலும் எந்த சோதனையாக இருந்தாலும் ஒரு முஃமின் அலா இன்ன நஸ்ரல்லாஹி கரீப், அல்லாஹுடைய உதவி அல்லாஹுடைய உதவி மிக சமீபத்திலே இருக்கின்றது என்ற மன உறுதியுடன் அவன் அதனை முகம் கொடுக்க வேண்டும். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, சோதனைகளை பொறுத்த மட்டிலே எங்களுக்கு தெரியும், நாங்கள் அடிக்கடி கேள்விப்படக்கூடிய ஹதீஸ். நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அஷத்துன் நாசி பலாஅன் அல் அம்பியா சும்மல் அம்சலு ஃபல் அம். யார் தெரியுமா உலகத்திலே மிகவும் சோதனைக்கு உட்படுத்தப்படக்கூடியவர்கள்? நபிமார்கள். நபிமார்கள் தான் மிகப்பெரிய சோதனைகளுக்கு உட்படுத்தப்படுவார்கள், கடுமையான சோதனைப்படுவார்கள். அதன் பின்னால் யார் அவர்களை போன்றிருக்கின்றார்களோ அவர்களுக்கு தான் இந்த சோதனை வருகின்றது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய ஹதீஸ் அனைவருக்கும் தெரியும். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, குர்ஆனிலே இது போன்று பல அத்தியாயங்களை அல்லாஹு தஆலா இதனை பற்றி தெளிவுபடுத்தி, அதாவது முஃமின்களுடைய அந்த மனதை வலிமைப்படுத்தக்கூடிய அடிப்படையில் பல அத்தியாயங்களிலே அல்லாஹு தஆலா இதனை ஞாபகப்படுத்துவதனை எங்களுக்கு பார்க்க முடியும். இன்னொரு இடத்திலே அல்லாஹு தஆலா கூறுகின்ற நேரத்திலே, அஹஸிபன் நாசு ஐ யுத்ரகு ஐ யகூலு ஆமன்னா வஹும் லா யுஃப்தனூன், மக்கள் நினைத்திருக்கின்றார்களா அவர்கள் நாங்கள் ஈமான் கொண்டு விட்டோம் என்று மாத்திரம் சொல்லிவிட்டால் எந்த பிரச்சனைக்கும் உட்படுத்தப்படாமல் எந்த சோதனைக்கும் உட்படுத்தப்படாமல் நிம்மதியாக இருந்து விடலாம் என நினைக்கின்றார்களா? வலகது ஃபதன்னல்லதீன மின் கபலிஹிம், அவர்களுக்கு முன் சென்றவர்கள் நிறைய பேர்களை நாங்கள் சோதித்தோம். யஅலமன்னல்லாஹு அல்லதீன ஸதகு வலயஅலமன்னல் காதிபீன், அவர்களிலே உண்மையான முறையில் யார் அல்லாஹ்வை நம்புகிறார்கள், உண்மையானவர்கள் யார், பொய்யர்கள் யார் என்பதனை வேறு பிரிப்பதற்காக வேண்டி அந்த அதாவது அந்த அந்த சோதனையிலே யார் வெற்றி பெறுகின்றார்கள் என்பதனை பார்ப்பதற்காக, உண்மையான முறையில் யார் அல்லாஹ்வை நம்புகின்றார்கள் என்பதை பார்ப்பதற்காக இவ்வாறான சோதனைகளை நாங்கள் கொடுப்போம் என அல் குர்ஆனிலே அல்லாஹு தஆலா இன்னொரு இடத்திலே குறிப்பிடுவதை எங்களுக்கு பார்க்க முடியும். எனவே அன்பு இஸ்லாமிய சகோதரர்களே, சோதனைகளை பொறுத்த மட்டிலே அந்த சோதனைகள் பல வழிகளிலே அல்லாஹு தஆலா ஏற்படுத்துவான். وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ. நான் நாங்கள் உங்கள் பயத்தை அதாவது பயத்தை கொடுத்தும் பட்டினியை ஏற்படுத்தியும் வனக்கசிம் மினல் அம்வாலி வல் அன்ஃபுஸி வத்தமராத், சொத்து செல்வங்களை குறைப்பது கொண்டும் ஆத்மாக்களை உயிர்களை நாங்கள் குறைப்பது கொண்டும் நான் நாங்கள் உங்களை சோதிப்போம். வபஷ்ஷிரி ஸாபிரீன், அல்லாஹு தஆலா குறிப்பிடுகின்றான், இந்த சோதனைகள் யார் பொறுமையாக இருக்கின்றார்களோ அவர்களுக்கு நீங்கள் நற்செய்தி கூறின நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அல்லாஹு தஆலா குறிப்பிடுகின்றான், அல்லதீன இதா அஸாபத்ஹும் முஸீபா, அந்த சோதனைக்குட்பட்டவர்கள் அந்த பொறுமையாளர்கள் யார் தெரியுமா? அல்லதீன இதா அஸாபத்ஹும் முஸீபா, அவர்களுக்கு சோதனைகள் வருகின்ற நிலையிலே காலு இன்னா லில்லாஹ், நாங்கள் அல்லாஹுக்குரியவர்கள், வ இன்னா இலைஹி ராஜிஊன், அல்லாஹ்விடத்தில் எப்போதும் நாங்கள் மீளக்கூடியவர்கள் என்ற மனப்பாங்குடன் அதனை கூறி அவர்கள் தங்களை தைரியப்படுத்திக் கொள்வார்கள், பொறுமையாக இருப்பார்கள். எனவே அன்புக்குரிய இஸ்லாமிய சோதனையுடைய ஒரு முஃமினுக்கு பொறுமை என்பது மிக முக்கியமான அம்சம் இருக்கின்றது. அந்த அதாவது அவனுக்கு முடியுமான அளவு அவன் பொறுமையை அவன் கடைபிடித்துக் கொள்ள வேண்டும். பொறுமை ஏனென்றால் பொறுமையை பொறுத்த பற்றி அல் குர்ஆன் எந்தவித கணக்கும் இல்லாமல் அதிகமான கூலிகளை பொறுமையாளர்களுக்கு அல்லாஹு தாலா வழங்குவதாக பொறுமையை பற்றி பல இடத்திலே அல்லாஹு தாலா கூறுவதனை எங்களுக்கு பார்க்க முடியும். எனவே அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்கள், பொறுமை என்பது ஒரு முஃமினுடைய வாழ்க்கையிலே மிக முக்கியமான அம்சமாக இருக்கின்றது. அஜபன் லில் முஃமின், ஒரு முஃமினுடைய விடயம் மிகவும் ஆச்சரியமாக இருக்கின்றது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்களே, இன்ன அம்ரஹு குல்லஹு லஹு கைர், அவனுக்கு எல்லாமே அவனுக்கு நலவாகத்தான் இருக்கின்றது. இன் அஸாபத்ஹு சர்ரா ஷக்கர ஃபகைரன் லஹு, அவனுக்கு சந்தோஷ நிகழ்வுகள் ஏற்பட்டால் அல்லாஹ்வை நன்றி கூறுகின்றான், அதுவும் சிறந்ததாக இருக்கின்றது. வைன் அஸாபத்ஹு தர்ரா ஸபர ஃபகான கைரன் லஹு, அவனுக்கு தீ ஏற்படுகின்ற நேரத்தில் அதிலே பொறுமையாக இருக்கின்றான், அதுவும் அவனுக்கு நல்லதாக இருக்கின்றது. எனவே வலைஸ ذَلِكَ لِأَحَدٍ إِلَّا لِلْمُؤْمِنِ, தவிர முஸ்லிமை தவிர இந்த பாக்கியம் இந்த அருட்கொடை அல்லாஹ் தஆலா வேறு யாருக்கும் வழங்க மாட்டான். எனவே அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, பொறுமையை பற்றி நாங்கள் நாங்கள் பொறுமையாக இருப்பது மட்டுமல்ல, பொறுமையை பற்றி மற்றவர்களுக்கும் ஞாபகப்படுத்திய ஒரு கடமைப்பாட்டை அல் குர்ஆன் எங்களுக்கு உணர்த்துவதை பல இடங்களிலே உணர்த்துவதை எங்களுக்கு பார்க்க முடியும். அடுத்த அம்சம், இப்படியான சோதனைகள் வருகின்ற நேரத்திலே நல்லடியார்களே, அத்தௌபத்து இலல்லாஹி வர்ருஜூ இலை, அல்லாஹ்விடத்திலே நாங்கள் பாவ மன்னிப்பு தௌபா செய்து கொள்வது, நாங்கள் செய்த பாவங்களுக்காக வேண்டி நாங்கள் அல்லாஹ்விடத்திலே விலை பொறுப்பு தேடிக்கொள்வது. அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, நாங்கள் சென்ற வாரங்கள் பார்த்தோம், எந்த சோதனைகளாக இருந்தாலும் அது நாங்கள் செய்த பாவங்களுக்காக வேண்டி அல்லாஹு தாலா நாங்கள் புத்துணர்ச்சிப்பதற்காக அந்த பாவத்தை விட்டு விடுவதற்காக வேண்டி அல்லாஹு தாலா அனுப்புகின்றான். எனவே அதாவது அப்படியான சோதனைகள் வரும் நேரத்திலே நாங்கள் எங்களை மாற்றிக்கொள்ள வேண்டும், அல்லாஹ்விடத்திலே நாங்கள் மீட்டிக் கொள்ள வேண்டும். நாங்கள் செய்த பாவங்களை விட்டும் நாங்கள் செய்த ஒவ்வொரு பாவங்களையும் அல்லாஹ்விடத்திலே சொல்லி அதிலே இருந்து நாங்கள் எங்கித்துக் கொள்ள வேண்டும். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, குல் யா இபாதியல்லதீன அஸ்ரஃபு, அல் குர்ஆனிலே அல்லாஹ் தாலா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து கூறுகின்றான், குல் நபியே நீங்கள் கூறுங்கள், யா இபாதியல்லதீன அஸ்ரஃபு அலா அன்ஃபுஸிஹிம், தனக்கு தானே அநியாயம் செய்து கொண்ட என்னுடைய அடியார்களே அல்லாஹ் தாலா குறிப்பிடுகின்றான், லா தக்னது மின் ரஹ்மத்தில்லா, அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை விட்டும் நீங்கள் நிராசை அடைந்து விட வேண்டாம். இன்னல்லாஹ யக்ஃபிரு துனூப ஜமீஆ, அனைத்து பாவங்களையும் அல்லாஹ் தஆலா மன்னிக்கின்றான். அல் குர்ஆன் அல்லாஹ் தஆலா கூறிவிட்டு கூறுகின்றான், வஅனீபு இலா ரப்பிக்கும், எனவே நீங்கள் அல்லாஹ்விடத்திலே மீண்டு விடுங்கள். வஅஸ்லிமு லஹு, அல்லாஹ்விடத்திலே நீங்கள் சரணடைந்து விடுங்கள். மின் கப்லி ஐ யஅதியகுமுல் அஸாப், உங்களுக்கு தண்டனை வருவதற்கு முன்னால் நீங்கள் அல்லாஹ்விடம் மீண்டு விடுங்கள் என அல் குர்ஆனிலே அல்லாஹ் தஆலா ஞாபகப்படுத்துகின்றான். அன்புரிய இஸ்லாமிய சகோதரர்கள், எங்களுக்கு தெரியும் தபூக்கத்துக்கு தபூக்கத்துக்கு செல்வதற்கு பின்வாங்கிய சஹாபாக்களுடைய விடயம். அவர்கள் அதாவது அவர்களுக்கு ஏற்பட்ட சோதனை கால பகுதியை பொறுத்த மட்டிலே அப்போது அவர்கள் وَظَنُّوا أَنْ لَا مَلْجَأَ مِنَ اللَّهِ إِلَّا إِلَيْهِ حَتَّى إِذَا ضَاقَتْ عَلَيْهِمُ الْأَرْضُ بِمَا رَحُبَتْ وَضَاقَتْ عَلَيْهِمْ أَنفُسُهُمْ. அல்லாஹ் தஆலா அவர்களை பற்றி குறிப்பிடுகின்றான். அவர்களுக்கு அவர்களுடைய மனது ரீதியாக அவர்கள் மிகவும் நெரிசலுக்கு உட்படுத்தப்பட்டார்கள். وَظَنُّوا أَنْ لَا مَلْجَأَ اللَّهِ إِلَّا إِلَيْهِ, இதன் பின்னால் அல்லாஹ்விடத்திலே திரும்புவதை தவிர இதற்கு வேறு வழி இல்லை என அவர்கள் உறுதி கொண்டார்கள். உறுதி கொண்டு அவர்கள் அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்தார்கள். அல்லாஹு தாலா அவர்களுடைய பாவத்தை மன்னித்ததாக அல் குர்ஆன் எங்களுக்கு குறிப்பிடுவதை இருக்கின்றோம். எனவே அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்கள், இப்படியான காலகட்டத்திலே விசேஷமாக ஒரு முஃமின் எப்போதும் தௌபாவை தன்னுடைய காலங்களை விட தௌபாவுடைய விடயத்திலே, அதாவது தௌபாவிற்காக ஒரு நேரத்தை ஒதுக்கி இரவு தொழுகைகளிலே தௌபாவை அதிகப்படுத்தி, அதாவது அதாவது அவன் அதிகப்படியாக தௌபா இஸ்திக்ஃபார் ஆகிய இரண்டையும் கொள்ள வேண்டும். ஒமா கான அல்லாஹு முஅத்திபஹும் வஹும் யஸ்தக்ஃபிரூன், அவர்கள் இஸ்திக்ஃபார் செய்யும் அவர்களை தண்டிக்க மாட்டான் என அறிவிக்கின்றான். எனவே அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அதாவது குறிப்பாக இந்த கால பகுதியில் நாங்கள் அல்லாஹ்விடத்திலே மீண்டு பாவங்களுக்கு கூறி நாங்கள் அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்து கொள்ள முற்பட வேண்டும். அதாவது அடுத்த அம்சம், சோதனையுடைய கால பகுதிகளிலே ஒரு முஃமின் கையாள வேண்டிய முக்கியமான இன்னொரு அம்சம் ஃபஸ்அலு அஹ்ல திக்ரி இன் குன்தும் லா தஅலமூன். உங்களுக்கு தெரியாவிட்டால் நீங்கள் தெரிந்தவரிடத்திலே நீங்கள் கேட்டுக்கொள்ளுங்கள். எனவே நாங்கள் இந்த காலகட்ட அதாவது இந்த காலகட்டத்திலே எங்களுக்கு கொடுக்கப்படக்கூடிய அந்த அறிவுறுத்தல்கள் சுகாதார அமைச்சாக இருந்தாலும் சரி, எங்களுக்கு மேலுள்ள இது சம்பந்தமாக எங்களுக்கு தரக்கூடிய கவனமாக கேள்முழுதாக அதனை ஏற்று நடக்க வேண்டும். அதுவும் அல்லாஹ் அதாவது அதாவது அல்லவர்களுக்கு நீங்கள் வழிபடுங்கள் என்ற அம்சத்திலே அது உட்படுத்தப்படக்கூடியதாக இருக்கின்றது. எனவே அந்த விடயத்திலே அதாவது முஸ்லிம்கள் மிகவும் கரிசனையாக இருக்க வேண்டும். அதாவது அவர்களுக்கு வழங்கப்படக்கூடிய எல்லா அறிவுறுத்தல்கள், அவர்களுடைய அரசாங்கத்தினால் வழங்கப்படக்கூடிய அந்த அறிவுறுத்தலுடைய அதாவது விடயத்திலே மிகவும் கவனமாக இருக்க வேண்டும், அதனை இருக்க வேண்டும். அடுத்த முக்கியமான அம்சம் என்னவென்று சொன்னால், இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த சோதனையுடைய காலப்பகுதியிலே நிறைய துஆக்களில் ஏற்படு, அதாவது அல்லாஹுவை தவிர இந்த சோதனையை நீக்குவதற்கு வேறு யாரும் சக்தி பெற மாட்டார்கள் என்று நாம் எல்லாம் இருக்கின்றோம் குறிக்கின்றோம். எனவே இந்த காலகட்டங்களிலே நிறைய அல்லாஹ்விடத்திலே இந்த சோதனையை நீங்குமாறும் நீக்குமாறும் நாங்கள் அதிகமான முறை துஆக்களிலே ஈடுபடுத்த வேண்டும். அம்மை யுஜீபுல் முத்தர்ர இதா தஆஹ் ஃபயக்ஷிஃபு ஸூஅ வயஜஅலுக்கும் குலஃபா அல் குர்ஆனிலே அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். அதாவது சோதனைகளுக்கு நெருக்கடிக்கு உட்படுத்தப்பட்டவருக்கு அவருடைய துஆ அல்லாஹ்வை தவிர வேறு யார் ஏற்றுக்கொள்கின்றான், அல்லாஹ்வை தவிர வேறு யார் அவர்களுடைய கஷ்டத்தை நீக்குகின்றான் என்று அல் குர்ஆனிலே அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகின்றான். அதே போன்று அவர்களுடைய சம்பவத்தை அல் குர்ஆனிலே சூரா அம்பியாவிலே அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகின்றார். அவர்களுக்கு இப்படியான சோதனைகள் வருகின்ற நேரத்திலே எவ்வாறு அந்த சோதனைகளை அவர்கள் வெற்றி கொண்டார்கள், அந்த சோதனையுடைய நேரத்திலே அதாவது அவர்கள் என்ன செய்தார்கள் என்பதனை அல் குர்ஆனிலே அல்லாஹ் கூறுகின்றான். வனூஹ மின் கப்லு ஃபஸ்தஜப்னாஹு அஹ்லஹு மினல் கர்பில் அஸீம். நூஹ் அலைஹிஸ்ஸலாத்தை பொறுத்த மட்டிலே அவர்களுக்கு அந்த கஷ்டமான நிலைமை வந்த நேரத்திலே அவர்கள் அல்லாஹ்விடத்திலே துஆ கேட்டார்கள், அல்லாஹ்வை அழைத்தார்கள், பாதுகாத்தோம் என குர்ஆனிலே அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகின்றான். தொடர்ந்து அய்யூப் அலைஹிஸ்ஸலாத்தை பற்றி குறிப்பிடுகின்ற நேரத்திலே வஅய்யூப இذا இذ நாதா ரப்பஹு அன்னி மஸ்ஸனி அத்துர் வஅன்த அர்ஹமுர் ராஹிமீன். அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இذ நாதா ரப்பஹு அன்னி மஸ்ஸனி அத்துர், அல்லாஹ்வை அழைத்து கூறினார்கள். அதாவது அல்லாஹ்வை அழைத்து அவர்கள் ஏற்படுத்த அதாவது அவர்களுக்கு ஏற்பட்டிருந்த அந்த கஷ்டத்தை, அந்த சோதனை அல்லாஹ்விடத்திலே அவர்கள் அவர்கள் முறையிட்டார்கள்.
ஃபஸ்தஜப்னா
மா பிஹி மின் துர், அவருக்கு ஏற்பட்ட கஷ்டத்தை நாங்கள் அதை நாங்கள் நீக்கினோம், அவர் நாங்கள் குணமாக்கினோம் என அல் குர்ஆனிலே அல்லாஹு தாலா குறிப்பிடுகின்றான். அதே போன்று ஆஹ் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாத்தை பற்றி தொடர்ந்தும் அடுத்தடுத்தகளிலே அல்லாஹு தாலா குறிப்பிடுகின்ற நேரத்திலே ஃபனாதா ஃபித் துலுமாத்தி, அந்த இருளிலே அவர்கள் அல்லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக் இன்னி மினல் ஸாலிமீன். யூனுஸ் அலைஹிஸ்ஸலாத்துடைய துஆவை அல்லாஹு தாலா ஏற்றுக்கொண்டு ஃபஸ்தஜப்னா லஹு ஃபனஜ்ஜைனாஹு வஅஹ்ல ஃபனஜ்ஜி ஃபஸ்தஜப்னா லஹு, நாங்கள் அவர்களுடைய துஆவையும் ஏற்றுக்கொண்டு அவருடைய கஷ்டத்திலிருந்து நாங்கள் அவரை பாதுகாக்க குறிப்பிடுகின்றான். எனவே இப்படி அவர்களுடைய சம்பவங்கள், அவர்களுக்கு சுமைகள் ஏற்படுகின்ற நேரத்தில் அவர்கள் செய்த அந்த துஆக்களை எங்களுக்கு அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே கற்றுத் தருகின்றான். எனவே அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, எல்லாவுடைய விடயத்திலே காலகட்டத்திலே முக்கியமாக சோதனைகள் நிறைந்த இந்த காலகட்டத்திலே ஒரு முஃமின் அதாவது அவன் இந்த துஆவுடைய ஈடுபட வேண்டும். எனவே நாங்கள் மேற்கூறிய அந்த அம்சங்களே இந்த அதாவது இது வந்து மானசீக ரீதியாக அல் குர்ஆன் எங்களுடைய சோதனையுடைய காலகட்டத்திலே மானசீக ரீதியாக எங்களுக்கு குர்ஆன் சொல்லக்கூடிய இந்த அதாவது இந்த அம்சங்களை கடைபிடிக்கின்ற நேரத்திலே சோதனைகளிலிருந்து விடுபடுவதற்குரிய வாய்ப்புகளை அல்லாஹு தாலா ஏற்படுத்துகின்றான். எனவே அடுத்த அம்சங்கள் பொருளாதார ரீதியாக நாங்கள் எவ்வாறு எங்களை நாங்கள் எங்களை கட்டி எழுப்பிக் கொள்ள வேண்டும், அது சம்பந்தமான இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய வகுப்புகளிலே சம்பந்தமான விடுதலை நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். எனவே இன்று நாங்கள் எந்த விடயங்களை நாங்கள் அதனை எங்களுடைய வாழ்க்கையில் முழுமையாக நடைமுறைப்படுத்தி நன்மக்களாக அல்லாஹு தாலா என்னையும் உங்களையும் ஆக்கினாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி.